வணக்கம். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மக்களின் விடிவிற்காக தன்னுயிர் நீத்த மாவீரர் சிந்துஜா சூரியா அவர்களின் நினைவாக மாதகல் கிராம சபைக்கு உட்பட்ட ஜே நூற்றி ஐம்பது மற்றும் ஜே நூற்றி ஐம்பத்தி ஒன்று பிரிவுகளில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக கனடாவில் வசிக்கும் அவரது பாசமிகு தாயார் திருமதி வேலுப்பிள்ளை பரமேஸ்வரி அவர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருப்பது குறித்து எமது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் போற்றுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமது சொந்த மகளை தேசத்தின் விடுதலைக்காக ஈகம் செய்த துயரத்தை நெஞ்சில் சுமந்த போதிலும் அமரர் சிந்துஜா சூரியா அவர்கள் கண்ட கனவான மக்களின் நல்வாழ்வுக்காக தொடர்ந்து பங்களிக்கும் திருமதி பரமேஸ்வரி அவர்களின் செயல் மகத்தான தியாகத்தின் தொடர்ச்சியாகும். மக்களின் விடிவிற்காக உழைத்த மகளின் நினைவு இன்று அதே மண்ணில் வாழும் மூத்த குடிமக்களின் பசியை போக்குவதில் நீடிக்கிறது. இது ஒரு தியாகியின் நினைவை போற்றுவதற்கான மிக உன்னதமான வழியாகும். தனது மகளை பறிகொடுத்த தாயின் மனம் இன்று சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கும் போது அந்தச் சேவைக்குப் பின்னால் இருக்கும் அன்பும் தியாகமும் விலை மதிப்பற்றது. இந்த அன்பளிப்பானது மாதகல் முதியோர்களுக்கு உணவாக மட்டுமின்றி சிந்துஜா சூரியா அவர்களின் வீரஞ்செறிந்த மறைவுக்குச் செலுத்தப்படும் உயர்ந்த அஞ்சலியாகவும் அமைகிறது. வீர மரணமடைந்த அமரர் சிந்துஜா சூரியா அவர்கள் எந்த மக்களுக்காக போராடினாரோ அந்த மக்களின் மூத்த தலைமுறையினருக்கு உணவு வழங்கிய திருமதி பரமேஸ்வரி அவர்களின் இந்தச் செயல் சிந்துஜா சூரியாவின் ஆத்மாவுக்கு என்றும் சாந்தியை அளிக்கும். முதியோர்களின் ஒவ்வொரு வாய் உணவும் அவர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் சிந்துஜாவின் தியாகத்தை என்றென்றும் நிலைநிறுத்தும். இந்த உன்னத அறப்பணியை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லும் திருமதி வேலுப்பிள்ளை பரமேஸ்வரி அவர்களுக்கு எமது சிரம் தாழ்த்திய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் விழி தேடிச் செல்லுதே. விழி.